வணக்கம் மக்களே, நான் உங்க ஜோதி. ஊக்கம் முதலியன அருள்வது அகவல் உரை விளக்கம் பாடல் எண் 13 மற்றும் 14. ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெருஞ்சோதி. இன்று நம்ம வீடியோவில் நாம பார்க்க போறது ஊக்கம், உணர்ச்சி, ஒளி தரும் ஆக்கை, அருட்பெருஞ்சோதி தரும் அருள். கேளுங்க, நம்ம வாழ்க்கையில எப்போ பார்த்தாலும் உடம்பு பக்கத்துல தான் நாம கவனிக்கிறோம். ஆனா அந்த உடம்பை இயங்க வைக்கிற உள்ளிருக்கும் உயிர் சக்தி தான் நம்மை வாழ வைக்குது. அந்த உயிருக்கு பின்புலமா இருக்கிற ஒளி அருட்பெருஞ்சோதிதான் மக்களே. உயிர் சக்தி நல்லா பிரகாசிக்கும் போது நம்ம மனசுக்கு வரும் ஒரு ஃபீல், அதுதான் ஊக்கம். அந்த ஊக்கம் வந்தா நம்ம மனசு தைரியமா இருக்கும், பாடி ஃபுல் எனர்ஜி இருக்கும். இதான் நம்ம வாழ்க்கை முன்னே போற டிரைவ் ஃபோர்ஸ். இப்போ நம்ம உடம்புன்னா இந்த தேகம் பஞ்சபூதத்தால ஆனது. மண்ணு, நீர், தீ, காற்று, ஆகாயம். அதோட நரம்பு, நாடி, சக்தி பாதைகள் எல்லாம் சேர்ந்துதான் ஆக்கை உருவாச்சு. இந்த ஆக்கை இளமையில இருந்தா ஃபுல் க்ளோ, ஸ்ட்ரென்த், அழகு எல்லாம் உண்டு. அதான் வாவ், ஸ்ட்ராங் பாடி நோ எல்லாரும் பாராட்டுவாங்க. ஆனா வள்ளலார் சொல்றாரு, இளமை, அழகு, வலிமை இவை நிலை இல்லாதது. எந்த நாளும் மாறிடும், நம்மை விட்டு போயிடும். ஆனா சுத்த சன்மார்க்கம் சொல்வது, இந்த உடம்பு தற்காலிகம்னு பார்த்துட்டு விட்டுடாதீங்க. இந்த உடம்பையே ஒளி உடம்பா மாற்றணும். அதுதான் அருட்சித்தம், அழியாத செல்வம், நிலை கிடைக்கும் ஆனந்த வாழ்க்கை. இதே உண்மையே அனுபவத்துல கண்டு உணர்ந்த வள்ளலார் ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெருஞ்சோதி ன்னு பாடுறாரு. அதுவே நம்ம வீடியோவோட மெயின் பாயிண்ட். உடம்பை விட்டு விடாம அந்த உடம்பையே அருள் ஒளி வடிவாக்கிக் கொண்டு வாழணும். அதுதான் வள்ளலார் சொன்ன அருட்பெருஞ்சோதி வழி. இன்னும் இப்படி ஆன்மீக ரகசியங்களை தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க.